இந்த பல வருடமாக இந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பஞ்சாயத்தை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு பக்கம் thalapathy vijay வந்து பார்த்தீங்கன்னா அவர் படத்தோட தயாரிப்பாளரும் கூட நடித்த நடிகர்களும் வந்து இவர் தான் சூப்பர் ஸ்டார், உண்மையான சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி புகழ்ந்து தள்ளினாங்க. அதற்கு vijay எந்தவித மறுப்பும் தெரிவிக்கல. இதை பார்த்த ரஜினியை கடுப்பாகி அந்த ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் விஜயை காக்கா அப்படின்னு மறைமுகமாக கதை சொல்லி தாக்குனாரு. இதற்கு leo படத்தோட சக்சஸ் மீட்ல vijay பதிலடி தர லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் ரஜினி அவர்கள் கிட்டத்தட்ட அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி அதை சமாதானமாக மாற்றிட்டாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதற்கு முன்னாடியே நம்ம சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா லிட்டில் சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை போட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவனாயும் அந்த பட்டத்தை கண்டினியூ பண்ணார். அதுக்கப்புறம் யங் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை அவரே வச்சுக்கிட்டாரு. இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம லாரன்ஸ் வந்து மக்கள் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பட்டத்தை போட்டுக்கிட்டாரு. கேட்டால் நான் போடலிங்க, எனக்கே தெரியாமல் படத்தோட டைரக்டர் போட்டாருன்னு பூ சுற்றினாரு. அதை நம்புறதுக்கு யாருமே தயாராக இல்லை. நம்ம லாரன்ஸை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நம்ம கலைப்புலி தானு பார்த்தீங்கன்னா தனுஷுக்கு இளைய சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை நான் போடுவேன் அப்படின்னு சொல்ல கடுப்பான தனுஷ் அதெல்லாம் வேணாங்க, சூப்பர் ஸ்டார்னா ரஜினி சார் மட்டும்தான், என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்டாக கேட்டுக்கிட்டாரு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நயன்தாரா நடித்த இந்த மாயா, அறம், கோலமாவு கோகிலா இந்த படங்கள்லாம் வெற்றிகரமாக ஓட உடனே லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை அவங்களே போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் விக்னேஸ்வரனும் பார்த்தீங்கன்னா அதை அழுத்தம் திருத்தமாக போட்டார். எல்லா டைரக்டருக்கும் ஃபோன் பண்ணி நயன்தாரா நடிச்சாங்கன்னா இந்த படத்தில் நீங்கள் லேடி சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை போட்டே ஆகணும் அப்படின்னு பயங்கரமாக வந்து ரிக்வஸ்ட் பண்ணாமல் கம்பலே பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் அண்ணாத்த படத்தில் ரொம்ப ரொம்ப கம்பல் பண்ணி தான் லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை போட வச்சாங்க. அப்படிப்பட்ட நயன்தாரா அந்த லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க நடித்த பல படங்கள் எல்லாமே தோல்வி படங்கள் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் குஷ்பு அவர்கள் ஒரு அதிரடியான ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது நம்ம ரஜினி சார் மட்டும்தான். நாற்பது வருடங்களுக்கு மேலே நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ வேற யாருக்குமே அந்த பட்டத்தை போடுறதுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. இப்போ கூட நயன்தாரா லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் வேணாம் அப்படி சொன்னது உண்மையாலுமே நல்ல முடிவு. அதை நான் வரவேற்கிறேன். தயவு செஞ்சு ரஜினி சாருக்கு மட்டும்தான் சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் பொருந்தும். வேற எந்த நடிகரும் எந்த பட்டத்தையும் போடாமல் இருக்கிறது தான் பிரச்சனைக்கு வழிவகுக்காமல் இருக்கும்னு நம்ம குஷ்பு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ரஜினியை தவிர வேறு யாரும் சூப்பர் ஸ்டார் இல்லையா? அப்போது சிம்பு யங் சூப்பர் ஸ்டார்னு போடக்கூடாதா? இது மாதிரியான பல கேள்விகளை ரசிகர்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. உங்கள் கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.